அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ஒரு ஹெல்த்தியான சத்தான லட்டு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த ரெசிபி வந்து நீங்கள் பெரியவங்கலேருந்து சின்ன பசங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்லாம். இந்த லட்டு ரெசிபி எப்படி செய்யலான்னு சொல்லி இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து ஒரு கப் அளவு கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன். அதை நல்லா வாஷ் பண்ணி தண்ணியெல்லாம் நல்லா ட்ரெயின் பண்ணிவிட்டு இது வந்து நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கிறேன் நான். இதோட மாய்ஸ்சர்லாம் போகிற வரைக்கும் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து இது நல்லா ட்ரை ரோஸ்ட் ஆகிடுச்சி. இப்போ வந்து இது வந்து ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன் ஆறுறதுக்காக. அதுக்கடுத்து வந்து நான் வந்து ஒரு கப் அளவு ரெட் ரைஸ் எடுத்திருக்கேன். இந்த ரெட் ரைஸ் வந்து அதுவும் நல்லா வாஷ் பண்ணி அதுவும் வந்து தண்ணி ட்ரெயின் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நல்லா மாய்ஸ்சர் இல்லாமல் நீங்கள் வந்து நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் கருப்பு உளுந்துக்கு பதிலாக நீங்கள் வெள்ளை உளுந்துலேயும் செய்யலாம். ஆனால் கருப்பு உளுந்தில் தான் இன்னும் நிறைய சத்து இருக்கு இல்லையா, அதுக்காக நான் கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன். இப்போ இதுவும் நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ வந்து நான் வந்து ஒரு 10-12 பாதாம் எடுத்திருக்கேன், ஒரு 6-8 முந்திரி எடுத்திருக்கேன், ஒரு 4-5 வால்நட்ஸ் எடுத்திருக்கேன். இப்போ இது எல்லாமே வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம், அதுவும் வந்து எடுத்துக்கலாம். இப்போ வந்து நான் வந்து ஒரு அரை கப் அளவு உடைச்ச கடலை எடுத்திருக்கேன். இப்போ வந்து இதுவும் நாங்கள் வந்து கொஞ்சமாக ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாமே நல்லா ஆறணும். ஆறுனதுக்கப்புறமா நாங்கள் வந்து ஒரு மிக்சர் ஜாரில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா பவுட்ரு மாதிரி நீங்கள் வந்து அரைச்சிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பவுட்ரு பதத்தில் நல்லா அரைச்சிட்டேன். ஏதாவது பீஸ் விட்டு இருந்துன்னா நீங்கள் வந்து சலிச்சுக்கோங்க. ஒரு தடவை சலிச்சுட்டு அதுவும் நல்லா கிரைண்ட் பண்ணிக்கோங்க. இப்போ இது கூட நான் வந்து ஒரு அரை கப் அளவு ஜாகரி பவுடர் ஆட் பண்ணிக்கிறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாம், இல்லைனா ஒயிட் சுகரும் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஹெல்த்தியாக செய்கிறதுனால ஜாகரி பவுடர் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு ஜாகரி பவுடர். இப்போ இது கூட வந்து நான் வந்து நெய் கொஞ்சம் கொஞ்சமாக நெய் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிட்டு மிக்ஸ் பண்ணிகிட்டே வாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் நெய் ஆட் பண்ணிகிட்டே மிக்ஸ் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா லட்டு பிடிக்கிற ஷேப்பில் வர வரைக்கும் நீங்கள் வந்து நெய் ஆட் பண்ணிகிட்டே வாங்க. பாருங்கள், இந்த மாதிரி லட்டு பிடிக்க வரணும். அது வரைக்கும் நீங்கள் நெய் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிகிட்டே வாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எல்லா லட்டும் செஞ்சாச்சு. இது வந்து நீங்கள் ஒரு தடவை கண்டிப்பாக செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். லேடிஸ்லாம் சாப்பிட்டிங்கன்னா கர்ப்பப்பையெல்லாம் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். இந்த பசங்கள்லாம் குட்டி பசங்கள்லாம் சாப்பிட்டாலும் இன்னும் நல்லா ஹெல்த்தியானதும் கூட. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா என் வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.